வணக்கம். இந்தியா பங்களாதேஷ் உறவு என்றைக்குமாக உடைந்து போக வேண்டுமென்ற பெரிய நோக்கத்துடனான ஏதோ சதிகள் நடக்கின்றனவோ என்று சந்தேகம் கொள்ளும் நிலை உள்ளது. அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லவில்லை, ஆனால் அத்தகைய சந்தேகங்கள் எழுகின்றன. அந்த சந்தேகங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அவை குறித்த உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். ஷேக் ஹசீனா இப்போது இந்தியாவில் இருந்து வருகிறார். அமெரிக்கா அவருக்கு அடைக்கலம் நல்க மறுத்துள்ளது. அவருக்கு விசா வழங்க மறுத்துள்ளதால் அவரால் அமெரிக்காவிற்கு செல்ல முடியாது. பிரிட்டன் ஏதேதோ சில்லறை காரணங்களை கூறி ஹசீனாவிற்கு அடைக்கலம் நல்க முடியாதென்று கூறியுள்ளது. ஷேக் ஹசீனாவின் சகோதரியான ஷேக் ரஹானாவின் மகள் பிரிட்டனில் இருந்து வருகிறார். அவர் அங்கு சாதாரண நபராக இருக்கவில்லை. இப்போது பிரிட்டனில் ஆட்சியிலுள்ள தொழிலாளர் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார் ஷேக் ரஹானாவின் மகள். ஷேக் ஹசீனாவின் மகனும் குடும்பமும் அமெரிக்காவில் வசித்து வருகிறார்கள். ஆனால் அங்கும் ஹசீனாவால் செல்ல முடியாது. அயர்லாந்தில் அவரது உறவினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அயர்லாந்து இதுவரை எந்த நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தவில்லை. ஷேக் ஹசீனா சவுதியுடன் தொடர்பு கொண்டுள்ளதாகவும் ஐக்கிய அரபு அமீரகத்துடன் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் எந்த நாடும் அவருக்கு அபயம் நல்க முன்வரவில்லை இதுவரை. இந்நிலையில் ஷேக் ஹசீனா எங்குதான் செல்வார்? எதனால் எந்த நாடும் ஷேக் ஹசீனாவிற்கு அபயம் நல்க முன்வரவில்லை? அங்கு புதிய ஆட்சி அமையும் போது அவர்கள் ஷேக் ஹசீனா மீது பல குற்றங்களை சுமத்தக்கூடிய வாய்ப்புள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் அவர் நாட்டை கொள்ளையடித்துள்ளார், பணத்தை சுருட்டிவிட்டார் அல்லது தேச துரோகியாக மாறிவிட்டார் என்றெல்லாம் கூறி அவர் மீது ஏராளமான வழக்குகளை சுமத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு குற்றம் சுமத்தி அவரை கைது செய்து தண்டனைக்குள்ளாக்க முயற்சிப்பார்கள் எதிராளிகள். ஏதேனும் ஒரு நாடு ஹசீனாவிற்கு அடைக்கலம் நல்கினால் இதுபோன்ற வழக்குகள் சுமத்தப்படும் போது ஹசீனாவை நாட்டிற்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்று புதிய அரசு அந்த நாட்டை கேட்டுக்கொள்ளும். அது இரண்டு நாடுகளுக்கு இடையேயான ராஜதந்திர உறவுகளில் குளறுபடியை ஏற்படுத்தும். நீதிமன்றங்கள் ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று அறிவித்து அவரை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டால் அப்போது தேவையில்லாத சட்ட போராட்டமும் நடத்தப்பட வேண்டும். மூன்று காரணங்களில் இரண்டு முக்கியமான காரணங்களாகும் இவை இரண்டும். அதனால்தான் உலக நாடுகள் ஹசீனாவிற்கு அடைக்கலம் கொடுக்க தயங்குகின்றன. ஆனால் பிரிட்டனும் அமெரிக்காவும் போன்ற நாடுகள் எல்லாம் பங்களாதேஷை போன்ற ஒரு பலவீனமான நாட்டுடனான உறவு மோசமாகிவிடும் என்ற பயத்தினால் அவருக்கு அபயம் நல்கவில்லை என்று சொல்ல முடியாது. இங்கு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் எல்லாம் வேண்டுமென்றேதான் ஹசீனாவிற்கு அடைக்கலம் கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்றுதான் சந்தேகிக்க வேண்டும். காரணம், அமெரிக்காவோ மேற்கத்திய நாடுகளோ அவருக்கு அடைக்கலம் கொடுக்கவில்லை என்றால் வேறு நாடுகள் செய்ய மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது ஷேக் ஹசீனா என்ன செய்வார்? அவர் இந்தியாவில் தான் தொடர முடியும். அவரை இந்தியாவால் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவும் முடியாது. காரணம், அவர் இந்தியாவோடு நின்றுள்ள ஒரு தலைவராவார். அதாவது இந்தியா பங்களாதேஷ் உறவு சிறந்த முறையில் தொடர காரணமாக இருந்தவர் ஷேக் ஹசீனா.
அப்படிப்பட்ட ஒரு தலைவரை தெரிந்து கொண்டே விட்டுக் கொடுக்க முடியாது. பங்களாதேஷ் உச்சநீதிமன்றம் பார் அசோசியேஷன் இந்தியாவிடம் ஷேக் ஹசீனாவை இந்தியா கைது செய்து பங்களாதேஷிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. எனவே இதன் பின்னில் ஒரு பெரிய சதியும் ஆபத்தும் ஒளிந்திருப்பதை உணர முடியும். சமீப காலத்தில் இந்தியா மாலத்தீவு இடையேயான உறவு மிகவும் மோசமடைந்ததை நாம் அறிவோம். இந்திய ராணுவம் மாலத்தீவில் உள்ளதென்று கூறி ஒரு இந்திய விரோத பிரச்சாரம் நடத்தப்பட்டது. அங்கு மாலத்தீவின் இறையாண்மையில் இந்தியா தலையிடுகிறது என்று நடத்தப்பட்ட பிரச்சாரத்தின் மூலம் ஒரு சீன ஆதரவு அரசு அங்கு அமைந்துள்ளது. அதன் மூலம் மாலத்தீவில் சீனாவின் செல்வாக்கு அதிகரித்தது. இந்திய ராணுவம் அங்கிருந்து திரும்ப பெறப்பட்டது. இந்நிலையில் பங்களாதேஷ் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அங்கிருந்து தப்பி இந்தியாவிற்கு வந்துள்ளார். இப்போது இந்தியா அவருக்கு நிரந்தர அடைக்கலம் வழங்கினால் ஷேக் ஹசீனா ஒரு இந்திய ஏஜெண்டாக இருந்துள்ளார். இதுவரை ஷேக் ஹசீனாவை பயன்படுத்தி இந்தியாதான் பங்களாதேஷை ஆண்டது. இப்போதுதான் பங்களாதேஷ் உண்மையில் இந்தியாவிடமிருந்து சுதந்திரம் அடைந்துள்ளது என்று பொய் பிரச்சாரங்களை நடத்துவார்கள் இந்திய விரோதிகள். அதன் மூலம் இந்தியாவிற்கு எதிரான மனநிலையுள்ள ஒரு பிரிவு மக்களை அவர்களால் உருவாக்க முடியும். இப்போதே இந்தியா ஷேக் ஹசீனா அரசுக்கு இடையேயான உறவை அது இந்தியாவிற்கான அரசாகவே இருந்து வந்தது, இந்தியாவின் சொல்படி கேட்கும் ஒரு அரசாக இருந்து வந்தது என்று அங்கு மிக மோசமான பொய் பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டு வந்தன. அதாவது மிக தீவிரமாக ஒரு இந்திய விரோத பிரச்சாரம் நடத்தப்பட்டு வந்தது என்று சொல்லலாம். மாலத்தீவில் நடத்தப்பட்ட பிறகு பங்களாதேஷிலும் அங்குமிங்குமாக இந்த இந்திய விரோத பிரச்சாரம் நடத்தப்பட்டே வந்தது. அதையெல்லாம் மிக வலுவாக எதிர்கொண்டு வந்தது ஷேக் ஹசீனாவின் அரசு. ஆனால் இப்போது அங்கு ஷேக் ஹசீனா இல்லை. இந்நிலையில் ஷேக் ஹசீனாவிற்கு இந்தியாவில் அடைக்கலம் கொடுத்தால் அது இந்தியா பங்களாதேஷ் உறவு மோசமடைய காரணமாக அமையும். அவ்வாறு நடந்தால் பங்களாதேஷில் இந்தியாவிற்குள்ள செல்வாக்கு குறைந்து அங்கு பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் செல்வாக்கு அதிகரிக்கும். அது மிகவும் தீவிரமான ஒரு விஷயம் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று கருதுகிறோம். இந்த படத்தில் இந்தியாவின் எதிராளிகளாக உள்ள நாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் முக்கியமாக சீனா உள்ளது, அடுத்து பாகிஸ்தான், மூன்றாவதாக நேபாள் உள்ளது. நேபாள் இந்தியாவின் எதிராளியா என்று சிலர் நினைக்கலாம். சரிதான், நேபாள் இந்தியாவின் நட்பு நாடுதான். இந்தியாவுடன் மிகச்சிறந்த உறவை கொண்டுள்ள நாடு, நீண்டகால மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த உறவை கொண்டுள்ள நாடுதான் நேபாள். ஆனால் சமீப காலமாக நேபாளிலும் ஒரு இந்திய விரோத பிரச்சாரம் நடந்துதான் வருகிறது. அளவில் மிக குறைவாக இருந்தாலும் இந்தியா மீது அதிருப்தி கொண்டுள்ள ஒரு தரப்பு மக்களை அங்கு உருவாக்குவதில் சீனா வெற்றி கண்டுள்ளது என்று சொல்லலாம். அதோடு கே பி சர்மா ஒலி போன்றவர்கள் சீனாவின் சொல்படி கேட்கும் பிள்ளைகளான கைப்பாவைகளான தலைவர்களாக இருக்கிறார்கள். அதேபோல பங்களாதேஷில் இப்போது என்ன நடந்துள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். மியான்மரிலும் இராணுவத்திற்கு பெரும் ஆதரவாக இருந்து அங்கு மக்களை துன்புறுத்தி சீனா தலையிடுவதால் அங்கும் இந்தியாவிற்கு ஓரளவிற்கு மட்டுமே செல்வாக்குள்ளது. ஆனால் மியான்மர் இந்தியாவை பகைத்து கொள்ளாமல் இரு நாடுகளுடனான உறவை ஓரளவிற்கு சீராக கொண்டு செல்ல முயற்சிக்கிறது, நேபாளமும் பங்களாதேஷும் செய்வது போலவே.
அதேபோல இலங்கையும் இந்தியாவிற்கு எதிரான ஒரு நாடாக இல்லை. அதே நேரம் சீனாவின் சுயநல நோக்கங்களையும் அனுசரித்து இரு நாடுகளுடனும் பேலன்சிங்கான ஒரு உறவை கொண்டுள்ளது. ஆனால் இவையெல்லாம் எந்த நேரத்திலும் சீனாவால் தனது வலையில் சிக்க வைக்க முடிந்த நாடுகளாகும். மாலத்தீவில் ஏற்கனவே ஒரு சூழ்ச்சியின் மூலம் தமக்கு ஆதரவான ஒரு அரசு அமைய செய்துள்ளது சீனா. பாகிஸ்தான் முன்பிருந்தே சீனாவின் அடிமையாக உள்ளதென்பது தெரிந்த விஷயம்தான். எனவே எந்த நேரத்திலும் ஒரு சூழ்ச்சியை நடத்த முடிந்த நாடுகளாக நேபாள், இலங்கை, மியான்மர் ஆகிய நாடுகள் உள்ளன. அதில் மிக சமீபத்தில் சேர்ந்துள்ள நாடாகும் பங்களாதேஷ். ஒருபுறம் பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய நாடுகள் நமது முக்கிய எதிரிகளாக உள்ளன. இப்போது பங்களாதேஷ் இந்தியா உறவு மோசமானால் அந்நாடும் சீனா பாகிஸ்தான் அணியில் சேரும். தென்புறத்தில் மாலத்தீவு ஏற்கனவே அந்த அணியில் உள்ளது. அவ்வாறு நான்கு எதிரிகள் இந்தியாவை சுற்றிலும் அமைந்துள்ளன. இலங்கை, மியான்மர், நேபாள் எல்லாம் எந்த நேரமும் அங்குமிங்கும் தாவக்கூடிய நாடுகளாக உள்ளன. இவ்வாறு இந்தியாவை சுற்றிலும் எதிரிகள் இருக்கும் நிலையில் இந்தியாவிற்கு அந்த அளவு பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டும். அவற்றையெல்லாம் முறியடிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏற்கனவே சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் எல்லை பாதுகாப்பிற்காக ஏராளமான பணம் செலவு செய்யப்படுகிறது. இந்நிலையில் பங்களாதேஷுடனான உறவும் மோசமானால் பங்களாதேஷுடனான எல்லையையும் மிக தீவிரமாக பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்படும். அது மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கும். காரணம், இந்தியாவின் பெருநிலப்பரப்பில் இருந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு பதினேழு கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு வழிதான் உள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் ஏற்கனவே மியான்மர் தீவிரவாதிகளிடம் இருந்துள்ள அச்சுறுத்தல் உள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள பிரிவினைவாதிகள் மியான்மரில் இருந்து கொண்டுதான் இயங்குகிறார்கள். அவர்களுக்கு சீனாவின் பல விதங்களிலான ஆதரவும் இருப்பதால் அங்கு அது ஒரு பெரிய நெருக்கடியாக உள்ளது. அதோடு சீனாவுடனான எல்லை பிரச்சனையும் உள்ளது. இவற்றோடு இப்போது பங்களாதேஷ் பிரச்சனையும் சேர்ந்தால் எவ்வளவு நெருக்கடிகள் இந்தியாவை சுற்றிலும் நிலவும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இந்தியாவை சுற்றிலும் பிரச்சனைகளின் ஒரு குவியலே இருக்கும் என்பது மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். எனவே இந்தியா பங்களாதேஷ் உறவு மோசமானால் அது இந்தியாவிற்கு மிக பெரும் தலைவலியாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதாவது எல்லைகளை காப்பதற்காக இப்போதே அளவில்லா பணம் செலவு செய்யப்படும் நிலையில் பங்களாதேஷ் எல்லையும் பாதுகாப்பதற்காக மேலும் பெருமளவிலான பணம் செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். இப்போது நட்பு நாடுகளாக இருப்பதால் ஓரளவுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் போதும். ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையே உறவு மோசமடைந்தால் சீனா பாகிஸ்தான் எல்லைகளில் எவ்வாறு நாம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளோமோ அதேபோல இங்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சீனா பாகிஸ்தான் எல்லையில் எந்த அளவு பணம் செலவு செய்கிறோமோ அதே அளவில் இங்கும் பணம் செலவு செய்ய வேண்டும். காரணம், பங்களாதேஷின் புவியியல் அமைப்பை பார்த்தால் இந்தியாவால் சூழப்பட்டுள்ள ஒரு நாடாக உள்ளது அந்நாடு. ஒரு பகுதியில் அதுவும் குறைவான தூரம் மட்டுமே கடல் மற்றும் மியான்மருடனான எல்லையை கொண்டுள்ளது அந்நாடு.
மற்ற மூன்று பகுதிகளிலும் இந்தியா எல்லைகளை கொண்டுள்ளது. எனவே பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைகளை பாதுகாப்பது போலவே மிக தீவிரமாக மிக நீண்ட எல்லையை பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதை நிச்சயம் சாதாரணமான விஷயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே வேறு நாடுகளில் தஞ்சம் கிடைக்காமல் இந்தியாவிலேயே ஷேக் ஹசீனா இருந்தார் என்றால் அது இந்தியா பங்களாதேஷ் உறவு மோசமடைய நிச்சயம் காரணமாக அமையும். வேறு எந்த நாடும் அவருக்கு தஞ்சம் கொடுக்காத பட்சத்தில் இந்தியா நிச்சயம் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படும். அப்படியாகும்போது பங்களாதேஷ் மக்கள் இந்தியாவிற்கு எதிரான மனநிலைக்கு மாறுவார்கள். ஒரு ஆட்சியோ ஆட்சியாளரோ தனிநபரோ ஒரு நாட்டிற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது போன்றதல்ல ஒரு நாட்டின் மக்கள் எதிரியாக மாறுவது. அப்போது இந்தியாவுடன் ஒருபோதும் நெருங்க முடியாத நிலைக்கு உறவு மோசமடையும். நாளை வேறு ஒரு அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அந்நாட்டின் மக்கள் இந்தியாவிற்கு எதிராக இருந்தால் அந்த அரசாலும் ஆட்சியாளர்களாலும் இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க முடியாத நிலை ஏற்படும். காரணம், அவ்வாறு ஒரு அரசு இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தால் அந்த அரசும் இந்தியாவின் விசுவாசியான அரசு, இந்தியாவின் ஏஜென்ட் என்று கூறி அந்த ஆட்சியையும் கவிழ்க்க இந்திய விரோத சக்திகள் மற்றும் இதர கட்சிகளால் முடியும். எனவே இப்போது நடக்கும் விஷயங்களை அவ்வளவு சாதாரணமாக ஒதுக்கிவிட முடியாது. இதன் பின்னில் உலகளாவிய ஒரு சதித்திட்டம் உள்ளதோ என்றும் சந்தேகிக்க வேண்டியுள்ளது. இங்கு இந்தியாவிற்குத்தான் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஏதேனும் ஒரு ஐரோப்பிய நாடோ அல்லது பெரும் சக்திகளாக வளர்ச்சியடைந்த நாடுகளோ ஷேக் ஹசீனாவிற்கு அடைக்கலம் வழங்கினால் பின்னர் இந்தியாவிற்கு பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருக்காது. எந்த அரசு அமைந்தாலும் இப்போது உள்ளதைப் போலவே இரு சக்திகளையும் சமமாக பாவித்து உறவாடும் விதத்தில் இந்தியா பங்களாதேஷ் உறவும் நீடிக்கும். ஆனால் ஷேக் ஹசீனாவிற்கு இந்தியா தான் அடைக்கலம் கொடுக்கிறது என்றால் அடுத்து வரும் பங்களாதேஷ் அரசுகளுடனான இந்தியாவின் உறவு மோசமடையும். அது மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் இந்திய விரோத சக்திகள் அதை பயன்படுத்துவார்கள். இந்தியாவை சுற்றிலும் நமது எதிரிகளின் எண்ணிக்கை பெருமளவில் அதிகரித்துள்ளது. ஏன், இந்தியாவின் நான்கு புறமும் உள்ள நாடுகள் நமது எதிரி நாடுகளாக மாறியுள்ளன. எந்த நேரமும் எதிரிகளாக மாறக்கூடிய நட்பு நாடுகளும் நமக்கு உள்ளார்கள். இவற்றையெல்லாம் மீறித்தான் இந்தியா முன்னேற வேண்டும். அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எனவே இந்தியர்களாகிய நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். நமக்கிடையில் ஒற்றுமையின்மை நிலவினால் அது நமது எதிரிகளின் நோக்கம் நிறைவேற எளிதான வழியாக மாறும். நமது ஒற்றுமைதான் நமது வலிமையாகும். நூற்று நாற்பத்தைந்து கோடி மக்கள் ஒன்றுபட்ட ஒரு சக்தியாக நாம் நிற்கும் போதுதான் அது இந்தியாவின் முழுமையான சக்தியாக மாறுகிறது. நமக்குள் பிரிவுகள், வேறுபாடுகள் இருந்தால் நமது உண்மையான சக்தியை அது பலவீனமடைய செய்யும். தேங்காய் நாறுகளை பயன்படுத்தித்தான் கயிறு திரிக்கப்படுகிறது. தேங்காயின் ஒரு தனி நாரை வைத்து அதே தேங்காயை கூட கட்டி இழுக்க முடியாது, அது முறிந்து போகும். ஆனால் அதுபோன்ற ஏராளமான நார்களை சேர்த்து ஒரு கயிறாக திரிக்கும் போது அதை வைத்து ஒரு தேரையே இழுத்துவிட முடியும். அதாவது தனியாக தேங்காயை கூட இழுக்க முடியாத நார்கள் ஒன்று சேரும்போது தேரை இழுக்க முடிந்த வலிமையை பெறுகின்றன. அதுபோல்தான் இந்தியர்கள் தனித்தனியாக நின்றால் அல்லது தனித்தனி மாநிலங்களாக நின்றால் அல்லது சில மாநிலங்களாக சேர்ந்து நின்றால் நமக்கு பலமில்லை. நாம் ஒன்றாக இந்நாட்டின் நூற்று நாற்பத்தைந்து கோடி மக்களும் ஒன்றுபற்று நிற்கும் போதுதான் நமது முழு சக்தியும் வெளிப்படும். நமது அந்த ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் கண்டுதான் உலக நாடுகள் பயப்படுகின்றன. அந்த ஒற்றுமையை உடைப்பதற்கு பல வழிகளிலும் இந்திய விரோத சக்திகள் முயற்சிப்பார்கள் என்ற புரிதல் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். சாதியும் மதமும் அரசியலும் கூறி நமக்குள் அடித்துக் கொள்ளாமல் நமது ஒற்றுமைதான் நமது சக்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகில் உள்ள இந்திய விரோதிகளுக்கு எதிராகத்தான் போராட வேண்டும். எதிரிகளோடுதான் மோத வேண்டும். இந்திய விரோதிகளை அழிக்கும் கடமை அனைவருக்கும் உள்ளதென்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நமது நாடு எத்தனையோ சிரமங்களை கடந்து எத்தனையோ சதிகளை எல்லாம் முறியடித்து சுயமாக முன்னேறி வந்துள்ளது. இனிவரும் காலம் இந்தியா இந்த உலகை வழிநடத்தும் காலமாக இருக்கும். இந்த உலகை நாம் ஆளும் காலமாக இருக்கும். இன்று உலகம் இந்தியாவை இந்த அளவு மதிக்க காரணம் நாம் ஒற்றுமையாக உழைத்து முன்னேறியுள்ளதுதான். இந்த நாட்டின் இந்த முன்னேற்றத்திற்கு தமிழர்கள்தான் காரணம், குஜராத்திகள் தான் காரணம், தெலுங்கர்கள் தான் காரணம் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. நமது இன்றைய வளர்ச்சியில் நம் அனைவரின் பங்களிப்பும் உள்ளது என்பதுதான் உண்மை. எனவே இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.